வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே மொக்கையா போயிட்டு இருந்த சின்ன மருமகள் சீரியல் இப்போ நல்லா போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது. சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, எனக்கு உன் கூட எந்த சம்பந்தமும் இல்லைன்னு மலர் போஸை துரத்தி விட்டுட போஸுக்கு அடுத்த கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. கல்யாணத்துக்கு ராஜாங்கம் பெரிய கிஃப்ட் கொடுக்க நினைக்கிறாரு. நம்ம எல்லார் உசுரையும் காப்பாத்தின போஸுக்கு இந்த 1 கோடி ரூபாயை நான் பரிசா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும் போதே நிறுத்துங்கப்பான்னு சேது கத்திக்கிட்டே வர்றாரு. அப்பா, உண்மையாவே உங்க எல்லார் உசுரையும் காப்பாத்த மருந்து கொண்டு வந்தது போஸ் இல்லப்பா, தமிழ்ச்செல்வி தான் அப்படிங்கிற சேது அங்க என்ன நடந்ததுன்றதையும் சொல்றாரு. திடீர்னு சேது வந்து இப்படி சொல்ல ஈஸ்வரியும் அவங்க பொண்ணு சித்ராவும் அப்படியே அதிர்ந்து ஆடி போய் நிக்கிறாங்க. ஐயோ, கை கேட்டினது வாய்க்கு எட்டலையே அப்படின்னு அந்த 1 கோடி ரூபாய் செக்க ஆன்னு பாத்துக்கிட்டு நிக்கிறாரு போஸ். ஆனாலும் ராஜாங்க இதை நம்ப தயாரா இல்ல. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு அவரு கேட்க, நான் என் கண்ணால பார்த்தேங்க ஐயா அப்படின்னு அந்த ஆதிவாசி பொண்ணு சொல்ல ராஜாங்கம் யோசனையா பாக்குறாரு. கொஞ்சம் முன்னாடி வர்ற ஈஸ்வரி, சூப்பர் சேது சூப்பர், நீ சொல்ற கட்டுக்கதையெல்லாம் எங்களால எப்படி நம்ப முடியும் சேதுன்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. மறுபடியும் சேது கொஞ்சம் விளக்கம் கொடுக்க, நீ கொண்டு வந்த ஆதாரம் தான் பத்தலன்னு சொல்றேன் அப்படின்னு ராஜாங்கமும் உறுதியா நிக்க, இதையெல்லாம் உண்மைன்னு ப்ரூவ் பண்ண என்கிட்ட ஒரு பிரம்மாஸ்திரம் இருக்கு அப்படிங்கிற சேது, இவன் தான் பெரிய மருத்துவன் மாதிரி உங்களுக்கெல்லாம் மருந்து கொடுத்தான்ல, நீங்கெல்லாம் பூச்சிக்கடியால அவஸ்தைப்பட்டப்ப மருந்து கொடுத்து உங்களெல்லாம் சரி பண்ணியிருக்கான், இப்ப இவனையே பூச்சி கடிச்சா இவன் எந்த மருந்து சாப்பிட்டு சரி பண்ணிக்கிறான்னு பாக்குறேன் அப்படின்னு ஒரு சின்ன ஜாடியில கொண்டு வந்த பூச்சியை பூரா சேது போஸ் மேல தூவி விட்டுடுறாரு. அவ்வளவுதான், அந்த பூச்சிங்கெல்லாம் போஸை பிடிச்சி கண்ணா பின்னான்னு கடிச்சு மேய ஆரம்பிச்சிடுது. பயங்கரமா துடிச்சுக்கிட்டு இருக்காரு சேது. ஏதாவது பண்ணி அவரையும் காப்பாத்தி அந்த 1 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டுருவாரா, இல்ல இந்த கிரெடிட் தமிழ்ச்செல்விக்கு வருமானு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் friends. Have a happy Sunday.